Leggings எல்லாம் இருக்குங்க. லெக்கின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் வே லைக்ராவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பீஸ் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியே நீங்க வாங்குனீங்கன்னா single piece two fifty above. Top bottom with ஷாலோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட். ஜஸ்ட் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன். இப்போ இது அப்படியே பஞ்ச் வைஸா இப்போ நீங்க ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க, நாங்க எடுத்து சேல் பண்ணலான்ட்டு இருக்கோம்னா நீங்க இப்படி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, மாடல் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ இது ஒரு பேட்டர்ன் அப்படின்னா கம்ப்ளீட்டா இதுதான். இங்க பாருங்க எவ்வளோ பீசஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்து ஸ்டார்டட் ஆகுது. அது பிராண்டட் டாப் கேட்லாக் மாடலோடய உங்களுக்கு இருக்கு. இப்போ நான் ஷோ பண்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எது பிக் பண்ணாலும் சைடு ஓப்பன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. இதுல கலர்ஸ் சைசஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். ஏலியன் டைப் இருக்கக்கூடிய ஜுவல் நெக் கலெக்ஷன். ரேட்டு கேட்டா பயங்கரமா ஷாக்கிங் ஆயிடுவீங்க. இந்த ஜுவல் நெக் கலெக்ஷன்ஸ் நீங்க எது பிக் பண்ணாலும் ஜஸ்ட் ஃபார் பாருங்க, ரியல் மிரர் ஒர்க் அண்ட் எல்லாத்துலயுமே கலர் சார்ட்ஸ் சைசஸ் அவைலபிளா இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த பர்டிகுலர் பேட்டர்ன்ல உங்களுக்கு அப்படின்னா நல்ல சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. இந்த மாதிரி catalogue model material set collections எல்லாம் உங்களுக்கு டூ நைன்டி ருபீஸ் வந்து ஸ்டார்ட். இப்போ நான் ஷோ பண்ணிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டூ நைன்டி ருபீஸ் மட்டும்தான். பியூர் காட்டன் கலம்கரியில உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேம் இந்த பேட்டர்ன்லயும் உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் செவன்டி ருபீஸ். நம்பவே முடியும். நல்லா லென்த்தும் இருக்கு, நல்லா வித்தும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கு. செம்ம எக்ஸலண்டா இருக்குல்ல. இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல கலர் சார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் உங்களுக்கு கொடுத்துருங்க. நல்ல ஒரு பட்டு ஷால் மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. Welcome to my innovation. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா நம்மளோட கோயம்புத்தூர்ல ஹோல்சேல் ஷாப் தாங்க வந்திருக்கோம். ஹோல்சேல் ஷாப் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஹோல்சேல்ன்றோட பயந்துராதீங்க. இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கெல்லாம் எடுக்கணும். மினிமம் நீங்க மூணாயிரம் ரூபாய்க்கு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல் ஆல்சோ அவைலபிளா இருக்கு. ரீட்டைலுக்கு தனி செக்ஷன் இருக்கு, ஹோல்சேலுக்கு தனி செக்ஷன் இருக்கு. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ நம்மளோட shop name and address detail சொல்லுங்க.
நம்மளோட shop Swastik cash and carry, Raja ஸ்ட்ரீட்ல இருக்கு, near by Annapoorna hotel, opposite post ஆஃபீஸில்.
ம் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டாப் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். டாப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்து ஸ்டார்டட் ஆகுது. அது பிராண்டட் டாப் கேட்லாக் மாடலோடய உங்களுக்கு இருக்கு. இப்போ நான் ஷோ பண்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எது பிக் பண்ணாலும் சைடு ஓப்பன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. இதுல கலர்ஸ் சைசஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஹோல்சேலும் வாங்கிக்கலாம், இல்ல உங்களுக்கு ரீட்டைலுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ரீட்டைலுக்கும் வாங்கிக்கலாம். இதுல சைடு ஓப்பன் இருக்கு, அம்பர்லா டாப் இருக்கு, உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக் இருக்கு. எந்த பீசஸ் எடுத்தாலும் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்டட் ஆகும். குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. காலர் நெக்ல வேணும் அப்படின்னாலும் காலர் நெக்லயே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, பாருங்க இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் மாடல் தான். செட் வைஸா எங்களுக்கு வேணும், ஹோல்சேல் நாங்க எடுத்து பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க செட் வைஸா எடுத்துக்கலாம். ஒரு கட்டுக்கு நாலு பீசஸ் வரும், நாலுமே வேற வேற கலர்ல வருங்க. பாருங்க சேம் மாடல் தான் உங்களுக்கு.
நல்ல ஒரு பின்டக் ஸ்டிச்சஸ்ல வேணும், இல்ல ஃப்ளோரல் டிசைன்ல வேணும், இல்ல வந்து ஒரு செமி அம்பர்லா டைப்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செமி அம்பர்லா டைப் எடுத்துக்கலாம். சைடு ஓப்பன்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சைடு ஓப்பன்ல எடுத்துக்கலாம். ஒரு மிரர் ஒர்க்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டட் ஆகுது. எக்கச்சக்கமான கலெக்ஷனுங்க. ரீட்டைல் மட்டும் இல்ல, ஹோல்சேல் மட்டும் இல்ல, எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரீசேலரா இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேல், ரீட்டைல் அண்ட் ரீசேலருக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா கலெக்ஷனுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கும். புது புது கலெக்ஷன் மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்க மோர் தென் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படின்றது சொல்லுவாங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கு. அம்பர்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்டி ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலயே நிறைய கலர்ஸ், நிறைய மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். ஏலியன் டைப் இருக்கக்கூடிய ஜுவல் நெக் கலெக்ஷன். ரேட்டு கேட்டா பயங்கரமா ஷாக்கிங் ஆயிடுவீங்க. இந்த ஜுவல் நெக் கலெக்ஷன்ஸ் நீங்க எது பிக் பண்ணாலும் just for four double nine rupees மட்டும்தான். மார்க்கெட்ல six double nine, seven fifty அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் sorry four double nine rupees கொடுக்குறாங்க. இது ஃபுல்லா பாருங்க, real mirror work and copper tube ஒர்க்ல இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு ஸ்டிக்கர் மிரரிங் எல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே ரியல் மிரர். உங்க ஒரு அம்பர்லா டைப் வேணும், ஐலைன் டைப் வேணும், சைடு ஓப்பன் வேணும், எது வேணாலும் நீங்க பிக் பண்ணிக்கலாம். எந்த கலெக்ஷன்ஸ் இதுல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே just for four double nine rupees மட்டும்தாங்க. வாவ், செம்ம எக்ஸலண்டான ஒரு கலர் பாருங்க, பிங்க் கலர். யோக் பார்ட் ஃபுல்லா பாருங்க, செம்ம ஒர்க் ஃபுல்லாமே உங்களுக்கு டியூப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலயுமே கலர் சார்ட்ஸ், சைசஸ் அவைலபிளா இருக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இந்த பர்டிகுலர் பேட்டர்ன்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. எதை பர்ச்சேஸ் பண்ணாலும் four double nine. Single piece கூட நீங்க இந்த பிரைஸ் ரேஞ்சில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்கா நீங்க செட் வைஸா வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல கலர் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. எந்த பீசஸ் நீங்க எடுத்தாலுமே ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். கலர்ஸ் எல்லாம் அல்டி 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 அல்டிமேட்டான கலர்ஸ்ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது எது எடுத்தாலும் ஃபோர் டபுள் நைன் தான். ஜஸ்ட் நான் கொஞ்சமா காமிச்சிருக்கேன், இனி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோ கால் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது எது நீங்க பிக் பண்ணாலும் ஃபோர் டபுள் நைனுக்கு எக்ஸலண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்வஸ்திக் கேஷ் அண்ட் கேரியில கொடுத்துட்டு இருக்காங்க. டைரக்ட் விசிட்டும் இருக்கு. நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் பர்ச்சேஸும் நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். எல்லாமே இன்க்ளூடிங் லைனிங் இருக்குங்க, எதுவுமே உங்களுக்கு வித்தவுட் லைனிங் கிடையாது. இப்ப இந்த பேட்டர்ன் பாருங்க, உங்களுக்கு யோக் பார்ட்ல ஃபுல்லா அஜ்ரக் டிசைன்ல ஃபுல்லா டியூப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல. நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அஜ்ரக் பேட்டர்ன்ல உங்களுக்கு யோக் பார்ட்ல ரியல் மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பீசஸ் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறது எல்லாமே மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். மெட்டீரியல்ல உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் கூடயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டாப் பாட்டம் வித் துப்பட்டாவோட இருக்கும். எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி தான். ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்குங்க. இந்த மாதிரி catalogue model material set collections எல்லாம் உங்களுக்கு டூ நைன்டி ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டூ இருந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. எப்ப நான் ஷோ பண்ணிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டூ நைன்டி ருபீஸ் மட்டும்தான். பியூர் காட்டன் கலம்கரியில உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேம் இந்த பேட்டர்ன்லயும் உங்களுக்கு இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். காலேஜ் வாஸ்க்கு, டெய்லி வாஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்கும். நீங்க ஒரு ஹோல்சேலா நீங்க எடுக்கணும், பட்ஜெட் வைஸா இருக்கணும்னா கண்டிப்பா இங்க நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். ரீட்டைல் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரீட்டைலுக்கு தனி செக்ஷன் இருக்கு. இதெல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். உங்களுக்கு மினிமம் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கூட நீங்க தாராளமா எடுத்து அழகா சேல் பண்ணலாங்க. இதுல எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் மாடல் தான். இந்த மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே டூ நைன்டி ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கொஞ்சம் இப்ப ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்றதுனால கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேன். இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்கோபால உங்களுக்கு அழகா யோக் பாட்ல குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க், வீவிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. துப்பட்டா பாருங்க, உங்களுக்கு லென்த் வைஸ் எல்லாமே செம்ம பக்காவா இருக்கும். எல்லாமே பிராண்டட் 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 குவாலிட்டி மட்டும் தாங்க நம்ம ஸ்வஸ்திக் கேஷ் அண்ட் கேரியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் உள்ளேயே இருக்கு, பிளைனு, தென் ஷால். இதெல்லாம் ஃபைவ் நைன்டி ருபீஸ்னா நம்ப முடியுமா? சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. சூப்பர் குவாலிட்டி. துப்பட்டாவே பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்டில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சிக்கன் கறி ஒர்க் பண்ணியிருக்காங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ட்ரெடிஷ்னலா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சந்தேரி செட்டு கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. யோக் பாட்ல அழகா வந்து பீட் அண்ட் டியூப் ஒர்க் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சந்தேரியில நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் தாங்க இதெல்லாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், எக்ஸலண்டா இருக்கு. பிரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் செவன்டி ருபீஸ். நம்பவே முடியல, நம்ப முடியாது. பயங்கர ஷாக்கிங் ப்ரைஸ் தான். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பியூர் சந்தேரி சில்க் செட்டு தாங்க. ஃபேப்ரிக் எல்லாம் நல்லாவே பெருசாவே இருக்கும். நீங்க த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே ஸ்டிச் பண்ணிக்கலாம். பியூர் காட்டனுங்க இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு பியூர் காட்டன். மெயின் எனக்கு இந்த மெட்டீரியல் செட்ல பிடிச்சது எல்லாமே துப்பட்டா தாங்க. நல்லா லென்த்தும் இருக்கு, நல்லா வித்தும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர்வான கலெக்ஷன். நெக்ஸ்ட் இது பாருங்க, இதுவுமே பியூர் சந்தேரி ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஒரு டிஷ்யூ மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குல்ல? இந்த மாதிரி நீட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, பிரீமியம் சந்தேரி. இதுக்கு வந்து ஷால் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கஞ்சா துப்பட்டா. இங்க பாருங்க, செம்ம எக்ஸலண்டா இருக்குல்ல? இப்ப நான் காமிக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் காமிச்சிட்டு இருக்கு. இதுல கலர் சார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் கலர்ஸ் ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. காட்டன்ல வேணா உங்களுக்கு காட்டன்ல இருக்கு, ரயான்ல வேணா ரயான்ல இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஸ்பன் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இது வந்து காட்டன் பிளெண்டர் ரயான்னு சொல்லுவாங்க. ரொம்ப குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கும். எவ்வளவு வாஷ் பண்ணாலும் இந்த குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும். ஒரு டை அண்ட் டை டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் பாருங்க, நல்ல ஒரு பட்டு ஷால் மாதிரி இருக்கு.
செம்மையா இருக்கு பாருங்க கான்செப்ட். இது வந்து டாப்பு, ஷால் வந்து வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வீடியோ கால் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கும். நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ளோரல்ல டிஜிட்டல் பிரிண்ட் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்கு. இங்க பாருங்க, ஷால் பாருங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ஷால் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பாருங்க, என்னமா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்குல்ல. இதுதாங்க ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ். என்னதான் ரெடிமேடு வந்தாலும் நிறைய பேர் வந்து மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரேட் எல்லாத்துக்குமே நம்ம ஓப்பன் அப்பா சொல்ல முடியாது, பட் இது ரொம்ப பட்ஜெட் வைஸ் ரேட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க வீடியோ கால் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே சாரி ஃபால்ஸ் தாங்க பார்க்க போறோம். சாரி ஃபால்ஸ் எல்லாம் உங்களுக்கு பதினாலு ரூபாயிலே வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் ஃபால்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க கடையில மெயின் நம்பர் ஒன் ப்ராடக்ட் என்ன அப்படின்னா லைனிங் ஃபேப்ரிக் தான். லைனிங் ஃபேப்ரிக் உங்களுக்கு இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி நாலு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா இந்த ரேட்ல இருந்தே இருக்குங்க. அது பியூர் காட்டன், சாயம் போறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கேரண்டிங்க. நீங்க பொட்டிக் வச்சிருக்கீங்க இல்ல ஷாப் வச்சிருக்கீங்க, பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணா தாராளமா இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் டுவெண்ட்டி மீட்டர்ஸ் நீங்க எடுத்தாலே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துருவாங்க. எல்லா கலர்ஸ் ஆஃப் லைனிங்கும் இருக்கு பாருங்க. என்னென்ன கலர்ஸ் உங்களுக்கு வேணுமோ எல்லா கலர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்ல அவைலபிளா இருக்கு. லெக்கின்ஸ் எல்லாம் இருக்குங்க. லெக்கின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் வே லைக்ராவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பீஸ் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெளியே நீங்க வாங்குனீங்கன்னா single piece two fifty above branded legging. ஆனா இவங்க கிட்ட மூணு லெக்கின் கலர்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க. எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. என்னென்ன லெக்கின்ல கலர் சார்ஜ் இருக்கோ எல்லா கலர்ஸுமே இருக்கு. மூணு லெக்கின் வெறும் ஐநூறு ரூபா மட்டும் தான். அது நீங்க மிக்ஸ் பண்ணி கலர்ஸ் எடுத்துக்கலாம். ஒரே பேட்டர்ன்ல எடுக்கணும்னு கூட இல்ல. நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி மூணு பீஸ் எடுத்தீங்கனாலே ஐநூறு ரூபா மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிஃபான் ஷால் ஷால் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிய பாருங்க குவாலிட்டி எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. செம்ம ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இதெல்லாமே உங்களுக்கு சிஃபான் ஷால் தான். இதுலயே கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த சிஃபான் ஷால் நீங்க எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ருபீஸ் மட்டும் தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா three piece of set collections தான். டாப் பாட்டம் வித் ஷாலோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்டட் ஆகுது. முந்நூறு, நானூறு, ஐநூறுல இருந்து உங்களுக்கு எட்நூறு ரூபா வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்டட் ஆகுது. குவாலிட்டி வைஸ் பெஸ்டா இருக்கும். ஷால்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடா இருக்குங்க. ஏன்னா சிலதெல்லாம் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, பர்ஃபெக்டா உங்களுக்கு ரெண்டரை மீட்டர் ஷாலே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்ல கொடுத்துருப்பாங்க.
ரயான் ஃபேப்ரிக்ல வேணா ரயான் ஃபேப்ரிக்ல இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M, L, X L and double X L sizes இருக்குங்க. இதெல்லாம் குவாலிட்டி பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. எக்ஸ்எல் அப்படின்னா பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ சைஸ் வந்துடும். எம்னா தேர்ட்டி எயிட், எல்லுனா ஃபார்ட்டி, எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி டூ, டபுள் எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி ஃபோருங்க. சைஸ் சார்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பர்ஃபெக்டா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வாண்டட்னாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஹோல்சேலும் உங்களுக்கு இருக்கு. நீங்க ரீட்டைல் வேணும் அப்படின்னாலும் ரீட்டைலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நான் ஜஸ்ட் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன். இப்போ இது அப்படியே பஞ்ச் வைஸா இப்போ நீங்க ஹோல்சேலுக்கு எடுக்கிறீங்க, நாங்க எடுத்து சேல் பண்ணலான்ட்டு இருக்கோம்னா நீங்க இப்படி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, மாடல் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ இது ஒரு பேட்டர்ன் அப்படின்னா கம்ப்ளீட்டா இதுதான். இங்க பாருங்க எவ்வளோ பீசஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. அதனால இங்க ஸ்டாக் தீந்துரும், கலெக்ஷன்ஸ் கிடைக்காது அப்படின்ற பயமே வேண்டாம். எல்லா மாடல் இருக்குங்க உங்களுக்கு. நைரா கட்டு, ஆலியா கட்டு, எல்லா மாடல் இருக்கு. இதெல்லாம் கலர் பாருங்க, சும்மா வேற level colour, dark colours, light colours எல்லாமே இருக்கு. பிராண்டடா வேணும், கிராண்டா வேணும் அப்படின்னாலும் நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம். இங்க பாருங்க, மேல இருந்து ஃபுல்லா வச்சிருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த three piece of set collections தான். இதுல எல்லாமே அவ்வளோ அழகழகா மாடல் இருக்குன்னு சும்மா ரேண்டமா எடுத்து காமிக்கிற பாருங்க. ஏன்னா நம்ம செலக்டிவா எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இது வந்து டபுள் எக்ஸல் சைஸ், குவாலிட்டி வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு super quality. Pure Chanderi material சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஷால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைனு, எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஒரு ஃபெஸ்டிவலுக்கான ஒரு கலெக்ஷன், செமையா இருக்கு. பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட உங்களுக்கு ஃப்ரீ சைஸா இருக்கீங்க பாருங்க, எக்ஸலண்டா இருக்குல்ல. கண்டிப்பா இது நீங்க வெளியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து பொட்டிக்கெல்லாம் போனீங்கன்னா டூ தௌசண்ட் எபோவே சொல்லுவாங்க. பட் இங்க ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட் தான் உங்களுக்கு. Eight hundred, eight fifty, nine hundred, nine fifty, nine eighty, thousand rupees ரேஞ்சுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் இந்த செக்ஷன் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். நைட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ் வரைக்கும் இருக்கு. இப்போ நான் ஷோ பண்றது ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். இங்க பாருங்க, நல்லா லாங் வித்தோட இருக்கும். Price two hundred two hundred rupees மட்டும் தான்.
Two hundred.
பிராண்டட் நைட்டிப்பா இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது ட்ரிபிள் எக்ஸ்எல். இதுலயே கலர்ஸ் வந்து பாருங்க, நிறைய கலர்ஸ், நிறைய மெட்டீரியல். உங்களுக்கு பைப்பிங் மாடல் வேணா இந்த மாதிரி பைப்பிங்ல எடுத்துக்கலாம். கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு போறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வராது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ரீட்டைலுக்கும் வேணும் அப்படின்னா நீங்க ரீட்டைலுக்கும் எடுத்துக்கலாம், இல்ல ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஹோல்சேலுக்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாடல்ஸ் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இல்ல கலர் பாருங்க, வித் ஓவர்லாக் கூட இருக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஓவர்லாக் கூட இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியுங்க. பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு எங்கேயுமே அந்த பிசிறு தட்டாம நீட்டா வந்து ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. ரேட்டு கம்மியா கொடுக்குறாங்க, குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்ற பயமே வேண்டாம். செம்மையான குவாலிட்டி. சரி, ரொம்ப நேரமா ஒரு ஆஃபர் இருக்கு ஆஃபர் இருக்குன்னு சொன்னேன். அது என்ன ஆஃபர்னே நான் சொல்லலன்றீங்க. இப்போ ஃபெஸ்டிவலுக்காக வந்து பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு ஆஃபர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூவாயிரம் ரூபாய்க்குங்க. நீங்க மிக்ஸ் பண்ணி எது வேணா எடுத்துக்கலாம். டாப் கொஞ்சம் எடுத்துக்கலாம், லைனிங் ஃபேப்ரிக் எடுத்துக்கலாம், நைட்டிஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம், த்ரீ பீஸ் செட் எது வேணா எடுத்துக்கோங்கப்பா. த்ரீ தௌசண்ட்க்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபாய்க்கு ஒரு டாப் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை இந்த ஃபெஸ்டிவலுக்கு மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.